வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இது வந்து சங்கரா ஃபிஷ்ஷு ஒரு 3/4 கேஜி வாங்கியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையானது ஒரு 4 சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, இந்த மிளகு 1/2 ஸ்பூன் மிளகு. இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, சால்ட்டு, அப்புறம் வந்து ரைஸ் ஃப்ளார் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அரைச்சி விழுதோட மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, இது வந்து காஷ்மீரி மிளகாய் பொடி வந்து கலருக்காக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து ரைஸ் ஃப்ளார் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். லெமன் வந்து நிறைய ஃபிஷ் இருக்குது, லெமன் வந்து ஒரு லெமன் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு லெமன் சேர்த்துக்கலாம். நிறைய ஃபிஷ் இருக்குது, நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இதே மாதிரி ஃபிஷ்ஷில் வந்து நல்லா ஸ்மெல் பண்ணி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம். நல்லா தடவி வச்சிடலாம். எல்லா ஃபிஷ்ஷையும் இதே மாதிரி நல்லா இதில் பூசி வச்சிடலாம்.
ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிடலாம். திருப்பி போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துடலாம். அது பாருங்கள், வானொலியில் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். இதே மாதிரி ரைஸ் ஃப்ளார் சேர்த்து செஞ்சு பாருங்கள், பிரியாமல் வரும்.